Communism, capitalism, socialism, secularism, Ambedkarism, dravidianism or Periyarism, இல்லைனா ரிலீஜியஸ் ஃபெனாட்டிசம்னு இங்கே பல இசங்கள் இருக்குது. அடிப்படையில் இதெல்லாம் என்னென்னா, இதெல்லாம் socio economical and political ideologies. இப்படியான இசங்களை முன்னிறுத்தி தான் இங்கே இருக்கிற கட்சிகள், இயக்கங்கள் மக்களை ஒன்று திரட்டி அந்த ஐடியாலஜிக்குள்ளே மக்களை பயணிக்க வைக்கணுங்கிற நோக்கத்தோடு செயல்படுவாங்க. அது ஒரு பொலிட்டிக்கல் என்டிட்டியாக இருந்துச்சுன்னா இந்த இசங்களில் ஏதோ ஒரு இசத்தை முன் வச்சு மக்களை திரட்டி அவங்ககிட்ட இருந்து ஓட்டு வாங்கி அதிகாரத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க. அடிப்படையில் என்ன மாதிரியான ஆட்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைகள் தான் பேசிக். அடிப்படையான மனித உரிமைகளுக்கு எதிரான இசங்களை எனக்கு எந்த ஃபோரம் கிடைச்சாலும் நான் அதில் எதிர்ப்பேன். அப்படி எதிர்க்கிற வேலையை ஒரு இண்டிவிஜுவலாக, அதாவது ஒரு சாதாரண ஒரு நபராக செய்கிறத விட, இந்த இசங்களுக்குள்ளேயே மனித உரிமைகளை முன்னிறுத்துகிற, மனித உரிமைகளுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கக்கூடிய இசங்கள் பல இருக்குது. லைக் கம்யூனிசம், அம்பேத்கரிசம், பெரியாரிசம், டிராவிடியனிசம்னு சொல்லி இந்த மாதிரியான இசங்களோட அந்த ஐடியாலஜியில இருந்து, அந்த பேக்கிங்கில் இருந்து நான் சண்டை போடுவேன். இந்த இசங்களுக்குள்ள சில ப்ரியாரிட்டிஸில் முரண்பாடுகள் இருக்கலாம். எனக்கு இதுதான் ப்ரியாரிட்டி, இந்த இசத்துக்கு இதுதான் ப்ரியாரிட்டி, இதுதான் ப்ரியாரிட்டின்னு இந்த மனித உரிமைகளை முன்னிறுத்துகிற இசங்களுக்குள்ளேயே சில முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் அது நட்பு முரண். மனித உரிமைகளையே எதிர்க்கிற, இண்டிவிஜுவல்ஸுக்கு உரிமைகள் இருக்கக்கூடாது, இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு தான் உரிமை இருக்கணும்னு நினைக்கிற இசங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம பகைமுரண். ஆஃப் லேட் என்ன ட்ரெண்டிங் ஆகுதுன்னா, இந்த இசங்களை குறித்தெல்லாம் சரியான புரிதலை வளர்த்துக்காம, இல்லை அந்த இசங்கள் இந்த நாட்டில் இல்லை இந்த மாநிலத்தில் என்ன மாதிரியான தாக்கங்களை உருவாக்குச்சுங்கிற வரலாறை சரியாக படித்து தெரிஞ்சுக்காம, ஜஸ்ட் இந்த சோஷியல் மீடியாலையும் யூடியூப்லேயும் வாட்ஸ்அப்லேயும் அரசியலை கன்சியூம் பண்ணுற ஒரு பெருங்கூட்டமாக இங்கே மாறி போனதுனால என்ன நடக்குதுன்னா, அடிப்படை மனித உரிமைகளுக்காக நிற்கக்கூடிய இசங்களை பற்றின புரிதலையே வளர்த்துக்காம அந்த இசங்களை எக்ஸிக்யூட் பண்ணுற ஆட்கள் இருக்காங்கல்ல, இப்போ கட்சிகளாக இருக்கலாம், இயக்கங்களாக இருக்கலாம், அந்த எக்ஸிக்யூஷனில் இருக்க ஆட்கள் செய்கிற பிழைகளையோ இல்லைனா அவங்க செய்யாமல் விடுற சில விஷயங்களையோ முன் வச்சு அந்த ஒட்டுமொத்த இசமே தப்பு, அது எனக்கு தேவையில்லை, அதனால் நான் வீழ்ந்துட்டேன் அப்படின்னு பேசக்கூடிய போக்கை நான் ரொம்ப சமீப காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். எக்ஸாம்பிள் எடுத்துக்கணுன்னா தமிழ்நாட்டில் dravidianism. இந்த dravidianism, அதாவது திராவிடம் அப்படிங்கிற இந்த கோட்பாடு தமிழ்நாட்டில் சோஷியலாக, எக்கனாமிக்கலாக, பொலிட்டிக்கலாக என்ன மாதிரியான முன்னேற்றங்களை கொடுத்துச்சு, எவ்வளவு வந்து நம்ம தமிழ்நாட்டை ஃபார் பெட்டராக மாற்றிருக்கு அப்படிங்கிற எந்த புரிதலையும் எடுத்துக்காம ஜஸ்ட் அதை முன்னிறுத்துகிற கட்சியையோ இல்லை இயக்கமோ இல்லை ஏதாவது ஒரு தலைவரோ இவங்க பண்ணுற தவறுகளும் இல்லை இவங்க பண்ணுற பண்ணாமல் விடுற செயல்களையே வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த இசமும் எனக்கு தேவையில்லைன்னு நிற்கிறது இருக்குல்ல, அது வந்து முட்டாள்தனம் தான் சொல்லணும். ஸோ நமக்கு அடிப்படையில் இந்த மாதிரியான இசங்கள் என்ன பண்ணியிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம அந்த இசங்களோட வரலாறு என்ன, யார் யார் இதை எப்படி எப்படி கையாண்டிருக்கா, அதன் மூலியமாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற, இப்போ திராவிடம்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற முன்னேற்றங்கள் என்ன, இல்லை அது செய்யாமல் விட்ட இடங்கள் என்ன அப்படிங்கிறத முழுமையாக படித்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐயா சுபவீ அவர்கள் தலைமையில் இங்கே ஒரு திராவிட பள்ளி அப்படிங்கிற இனிஷியேட்டிவ் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அந்த இனிஷியேட்டிவ் தொடர்ந்து நாலு வருஷமாக இங்கே திராவிடம் அப்படிங்கிற தத்துவத்தோட தேவை என்ன, அதோட வரலாறு என்ன, அது எந்தெந்த காலகட்டத்தில் யார் யார் எப்படி எப்படி கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு அகடமிக் ஃப்ரேம் ஒர்க்கை உருவாக்கி அதை வந்து ஒரு ஒரு வருஷம் பயிற்சியாக இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு, மக்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக நாலு வருஷமாக. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான திராவிட பள்ளியோட அகடமிக் இயர் அட்மிஷன்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு. அதுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் உங்களை இணைச்சிக்கிறதுக்கான கடைசி நாள் இருபது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த அட்மிஷன் பற்றின டீட்டெயில்ஸ், இந்த அகடமிக் ப்ராசஸ் எப்படி நடக்குது, இங்கே என்னென்ன சொல்லித் தருவாங்க, எப்படி சொல்லித் தருவாங்க, இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு உண்மையாக தேவைப்பட்டுச்சுன்னா, இல்லை நீங்கள் இதில் சேர்ந்து படிக்கணுங்கிற ஆர்வம் இருந்துச்சுன்னா, நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னோடய பயோலையும் இதற்கான லிங்க்கு, இதற்கான தொடர்பு எண் எல்லாத்தையும் போடுறேன். அந்த நபர், அந்த தோழரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து மேலும் இதை பற்றின டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். ஸோ முழுமையாக ஒரு அகடமிக் ஸ்டடிக்குள்ளே இறங்கி, ஒரு ரிசர்ச்குள்ளே இறங்கி நம்ம வந்து இந்த வரலாற்றை சரியாக புரிஞ்சுக்கிட்டாதான் திராவிடத்தால் வாழ்ந்தோமா திராவிடத்தால் வீழ்ந்தோமாங்கிறத இந்த சோஷியல் மீடியாலேருந்து கன்சியூம் பண்ணாமல் நம்ம அறிவுபூர்வமாக புரிஞ்சுக்க முடியும்.